எல்லோருக்கும் வணக்கம். நம்முடைய ஸ்ரீநிலையத்தில் சமீபமாக ரூனே சிம்பிள்ஸை பற்றி ஷார்ட்ஸ் மற்றும் வீடியோ பதிவிட்டுட்டு வரோம். இந்த குறியீடுகளை எப்படி பயன்படுத்துறதுன்னு சில சந்தேகம் கேட்குறீங்க. வீடியோவிலேயே நான் இதை பற்றி சொல்லியிருக்கிறேன், ஷார்ட்ஸ்லேயும் சொல்லியிருக்கிறேன். இங்கே 3 வழிமுறைகளை நான் சொல்ல போகிறேன். இதை நல்லா கவனமாக பாருங்கள். இந்த 3 வழிமுறைகளை நீங்கள் பயன்படுத்தி நான் சொல்கிற பலனெல்லாம், இந்த வீடியோவில் சொல்கிற பலன் எல்லாமே நீங்கள் அடையலாம். இப்போ நீங்கள் வீடியோவில் பார்க்குற மாதிரி இந்த படத்தை பிரிண்டடாக வாங்கி லேமினேஷன் பண்ணி பேக்கெட்டில் வச்சுக்கலாம். அந்த மாதிரி வச்சுக்கிறதுனால அதனுடைய அதிர்வலைகள் உங்களுக்கு கிடைச்சிக்கிட்டே இருக்கும். அந்த குறியீடுக்கான பலன் அனைத்துமே உங்களுக்கு கூட வச்சிருக்கிறதுனாலே கிடைக்கும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா உடலில் இந்த குறியீடுகளை வரைகிறதுனால இதனுடைய பலன் நமக்கு கிடைக்கும். முக்கியமாக கைகளில் இப்போ நீங்கள் வீடியோவில் பார்க்குற மாதிரி வரைஞ்சி வச்சுக்கலாம். இதன் மூலமாகவும் அந்த குறியீடுகளுடைய அதிர்வலைகள் உங்களுக்கு அந்த குறியீடுகளுடைய பலனை கொடுக்கும். ஒரு அடி 2 அடி பெரிய அளவில் வரைஞ்சி நீங்கள் இருக்கக்கூடிய இடத்துல சுவத்தில் வச்சுக்கலாம். மேற்கொண்டு சந்தேகங்களுக்கு ஸ்ரீநிலையத்தை தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி.